போடுங்க, அப்படியே போடுங்க. நான் அப்படியே பேசுவேன், நான் ஓப்பனாக பேசுகிறேன். நான் எனக்கு ஒன்றும் பயம்லாம் கிடையாது. அப்படியே போடுங்க. நான் சாதாரண ஒரு பொதுமக்கள், நான் எனக்கு அந்த இதெல்லாம் கிடையாது. ஞானசேகரன் மாட்டிக்கினா போல அந்த அண்ணா பல்கலைக்கழக மேட்டரில் அதை திசை திருப்பத்துக்காக வந்து இப்போ வந்து ஆளுநர் மேலே பழிய போட்டு அப்படியே திசை திருப்புறாங்க. வேற ஒன்றும் கிடையாது. இதுதான் உண்மை. மோசமான ஒரு அவல நிலை இந்த ஆட்சி. மக்களை போட்டு கொல்றாங்க. இதுதான் உண்மை. மக்கள் பார்த்துன்னு தான் இருப்பாங்க. கண்டிப்பாக அவங்க எதனா பார்த்து கண்டிப்பாக 26ல் செஞ்சு விட்ருவாங்கன்னு தான் நினைக்கிறேன் நான். இது அவங்க ஒரு குடும்பத்துக்கோசரம் என்னென்னவோ பண்ணுறாங்க, கொள்ளடிக்கிறாங்க. இப்போ அந்த அந்த சார் யாரு? அதை முதல்ல பதில் சொல்லுங்க. அந்த சார் யாரு? அவங்களுக்கு ஒரு சட்டம், மற்றவங்களுக்கு ஒரு சட்டம்.
ஆனால் நேற்றைய தினம் சட்டசபையில் ஆளுநர் தேசிய கீதம் பாடாததுனால அவமதித்து வெளியே போயிட்டாரு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, தேசிய கீதன்றது வந்து அது எல்லா சட்டசபையில பாடுறது தானே. அது அது எப்படி இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் மட்டும் அந்த மாதிரி அதை எதிர்க்கிறாங்கன்னு ஒன்றும் புரியல.
ம்.
இப்போ ஒரு நம்ம புதுச்சேரி ஆளுநர் வந்து சொல்றா போல, இந்த மாதிரி பாடக்கூடாது, அது எப்படி பாடக்கூடாது சொல்லலாம் அப்படின்ட்டு சொல்றாங்க. இப்போ எங்க புதுச்சேரி சபாநாயகர் வந்து எங்க இதுல வந்து ஃபர்ஸ்ட் தேசிய கீதம் பாடுவோம், அதுக்கப்புறம் தமிழ் அந்த இது பாடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து எல்லா சட்டசபையில பண்றது. இவங்க புதுசா வந்து இது பண்றது வந்து அது சரியில்லை தானே. தேசிய கீதம்ன்றது நம்மளோட அடையாளம். அது வந்து இவங்க நிராகரிக்கிறாங்க. அது நம்மளுக்கு தான் அசிங்கம். அது ஏன் தமிழ் தாய் வாழ்த்தும் பாட்டும் தேசிய கீதம் பாட்டும் என்ன தப்பு அது? இல்லை, இந்த திராவிட அரசு இவங்க பண்றது ரொம்ப தப்புங்க. இந்த மாரி ஒரு ஆளுநர் வந்து இது பண்றது ரொம்ப தப்பு. அது ஏன் அந்த மாதிரி பண்றாங்கன்னே தெரியல. அதாவது வந்து ஆளுநர் எதுக்கு அவங்க இவங்களே போயிட்டு ஆளுநர்கிட்ட மனு கொடுக்குறாங்க எதனா ஒரு பிரச்சனைனா, அப்புறம் ஆளுநர் பிடிச்சி இவங்களே இது பண்றாங்க. எதனா ஒரு தேவைன்னா மட்டும் யூஸ் பண்ணிக்கிறாங்க ஆளுநரை, அப்புறம் வந்து இது பண்றாங்க. இன்னைக்கு ஃபுல்லா போய் போராட்டம் பண்ணிக்கிறாங்க, பார்த்தேன். அது ஏன் அந்த மாதிரி பண்றாங்க? தேவைன்ற போது யூஸ் பண்ணிக்கிறாங்க ஆளுநரை. அதுக்கப்புறம் மக்களை ஏமாத்துறாங்க இவங்க. உண்மையை சொல்ல போனா மக்களை ஏமாத்தி ஏமாத்தி அப்படியே இவங்க அப்படியே நல்லா ஒரு குடும்பம் மட்டும் வாழுது, இவங்க குடும்பம் மட்டும். இதுதான் உண்மை. இது மக்கள் யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. அதனால வந்து இதெல்லாம் தப்பு. தேசிய கீதம் பாடணுங்க, அதாங்க மரபு. எல்லா சட்டசபையில பாடுவாங்க தேசிய கீதம்ன்றது. அதனால வந்து பாட்டுமே என்ன ஒரு 2 நிமிஷம் பாடினா இவனுங்க கொஞ்சம் பட போறாங்க. போடுங்க, அப்படியே போடுங்க. நான் அப்படியே பேசுவேன், நான் ஓப்பனாக பேசுறேன். நான் எனக்கு ஒன்றும் பயம்லாம் கிடையாது. அப்படியே போடுங்க. நான் சாதாரண ஒரு பொதுமக்கள், நான் எனக்கு அந்த இதெல்லாம் கிடையாது. நான் வந்து தேசியவாதி. நான் ஏன் இப்போ பாடினா என்ன? பாட்டுங்க, பாடுங்க. இப்போ நான் ஸ்கூல் படிக்க சொல்ல தேசிய கீதம் பாட்டு தான் ஒரு ப்ரோக்ராம்னா ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
அந்த மாதிரி ஸ்கூல்லேயே பண்றாங்க. இவங்க ஆனா ஒரு சட்டசபையில மக்களுக்கு ஒரு நல்ல செய்யற சட்டசபையில இந்த மாதிரி பண்ணா என்ன அர்த்தம் அது? ஆனால் தேசிய கீத பாடத்துல ஒன்றும் குறைஞ்சு போட மாட்டாங்க இந்த திமுக அரசு. இவங்க வேணுமுன்னே சதி பண்றாங்க. இப்போ அந்த ஞானசேகரன் மாட்டிக்கினா போல அந்த அண்ணா பல்கலைக்கழக மேட்டர்ல அதை திசை திருப்பதுக்காக வந்து இப்போ வந்து ஆளுநர் மேல பழிய போட்டு அப்படியே திசை திருப்புறாங்க.
ஆமா.
வேற ஒன்றும் கிடையாது, இதுதான் உண்மை.
ஆனா இப்ப ஒரு ஆளுநருக்கு அது ரோட்ல இறங்கி போராட்டம் பண்றாங்க.
அதுதாங்க தமிழக அரசு, அதுதான் திராவிட அரசு. அவங்களுக்கு ஒரு சட்டம், மற்றவங்களுக்கு ஒரு சட்டம். அதாவது வந்து இப்போ எல்லா கட்சியும் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, எந்த போலீஸும் வந்து இது பண்ணல, அரெஸ்ட் பண்றாங்க எல்லா கட்சியும். இன்னைக்கு வந்து இவங்க ஆர்ப்பாட்டம் பண்றாங்க திமுக, ஒரு போலீஸ்காரங்க வந்து புடிச்சாங்களா, அவங்கள அரெஸ்ட் பண்ணாங்களா?
ஆர்ப்பாட்டம்.
இதெல்லாம் எந்த ஒரு நியாயங்க இது? அதாவது வந்து அவங்களுக்கு வந்தா ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? என்னங்க இது நியாயமா இது? சொல்லுங்க. அது வந்து இதெல்லாம் சரியில்லைங்க. ரொம்ப மோசமான ஒரு அவல நிலை இந்த ஆட்சி. மக்களை போட்டு கொல்றாங்க, இதுதான் உண்மை. மக்கள் பார்த்துன்னு தான் இருப்பாங்க கண்டிப்பா. அவங்க ஏன்னா பார்த்து கண்டிப்பா 26ல செஞ்சு விட்டுருவாங்கன்னு தான் நினைக்கிறேன் நான். 2026ல வந்து எங்க நான் தான் சொல்றேனுங்க, இவங்க இப்போ இன்னும் 5 வருஷம் கேக்குதா? இருக்கிற 5 வருஷத்துக்கு காரி மொய்றாங்க மக்கள். ஏங்க என்னங்க ஆச்சு இது? அவங்க ஒரு குடும்பத்துக்கோசரம் என்னென்னவோ பண்றாங்க, கொள்ளடிக்கிறாங்க. இப்போ அந்த சார் யாரு? அதை முதல்ல பதில் சொல்லுங்க. அந்த சாரு யாரு? அந்த சாரு ஆனா கண்டிப்பா பின்னாடி யாரோ ஒருத்தவங்க இருக்கிறாங்க. திமுக ஆளு, பெரிய ஆளு, எம்எல்ஏவோ அமைச்சரோ யாரோ இருக்கிறாங்க. அதனால தான் மூடி மறைக்கிறாங்க. அது அப்படியே திசை திருப்பி இன்னைக்கு ஆளுநர் மேல வந்து போட்டு அதை மாத்தி எப்படின்னா நம்ம முளைப்பு எப்படிலாம் மாறிடலாம். இன்னைக்கு கூட பாருங்க, அந்த கள்ளக்குறிச்சி சாராயத்துக்கு போட்டு உச்சநீதிமன்றம் அவங்களுக்கு இதுவா வந்து தீர்ப்பு கொடுத்துக்குது.
நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து
அந்த மாதிரி என்னென்ன பண்றாங்க, பணம் தான் வேலை செய்யுது. அவங்கக்கிட்ட இல்லாத பணமே கிடையாது. அதனால பண்றாங்க, பண்ணிட்டோம். மக்கள் பார்த்து தான் இருப்பாங்க. 2026ல சரியான முடிவை தக்க பதிலை கொடுப்பாங்க கண்டிப்பா. இந்த பொங்கல் பரிசு கூட எதுவுமே கொடுக்கல.
ஆமா, முதல் பரிசு.
ஆனா இவங்க 5000 ரூபாய் கொடுக்க சொன்னாங்க, இப்போ 1 ரூபாய் கூட எதிர்கட்சிக்கு இருக்க சொல்ல 5000 ரூபாய்.
ஆமா, எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது 5000 ரூபாய் கொடுத்து
எந்த ஒரு கூத்துங்க இதெல்லாம்?
ஆளு.
பாவங்க மக்கள். கேட்டா வந்து எங்க வரி பணத்தில் தான் இது பண்றாங்கன்ற எல்லாம் அந்த என்னது சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்க மேல பழி போடுறாங்க. அவங்க ஏதோ வந்து ஆனா வந்து நிதி தரல அது தரலன்ட்டு ஏங்க நாங்களாம் வந்து படிக்கிற ஆளு, படிச்ச ஆளு, நான்லாம் எல்லாத்தையும் பாக்குறேன் ஃபோன்ல உக்காஞ்சி இந்த நிதி கொடுக்கறது எல்லாத்தையும் பாக்குறேன். நான் படிக்காத மக்களை ஏமாத்தி ஏமாத்தி சுரண்டி சுரண்டி தின்னு இவங்க நல்லா ஜாலியா கும் அடிக்கிறாங்க, குமால் அடிக்கிறாங்க. இதுதான் உண்மை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.